உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். 4 முட்டை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தேவையான அளவு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு குழம்புத்தூள், மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறமா தேங்காய் அரை மூடி எடுத்து அது கூட பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி விழுது போல் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றும் போது பக்கத்து பக்கத்தில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் ஊற்றணும். அது கிட்ட போய் ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து உடையாமல் பிரியாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஊற்றுனதுக்கப்புறம் 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டு நல்லா சிம்மில் வேக வைங்க, மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், எனக்கு உடையாமல் நல்லா முழுசாக அப்படியே வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.